மக்கள் விடியல் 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 ஆட்சி விடியல் ஆட்சின்றீங்க. இது விடியல் ஆட்சியா? இல்லை இது விடியல் ஆட்சியா? 10,000 பேருக்கு சோறாக்கி போட்டல, என் மனசு எப்படி வேதனை இருக்கும்? 55 பேர் வேலை பார்த்தாங்களா, அவங்களுக்கு எவ்வளோ வேதனை இருக்கும்? இது விடியல் ஆட்சியா? அந்த மனுஷன் ஓப்பன் பண்ணி வச்சார்ல, அந்த மனுஷனுக்கு தெரியாதா?
இப்ப நான் திமுகன்னு சொல்லி உங்களை மிரட்டுறாரா இல்ல என்ன சொல்றாரு?
நீங்கள் கேளுங்க. இப்போ என்ன சொல்கிறாருன்னா, நான் போய் 3 நாள் ஆச்சு. நேற்று சாயந்தரம் குற்ற மலையில் நானும் என் பொண்டாட்டியும் காலில் விழுந்து கேட்டோம், நீ போடா அடிப்பேன், நான் திமுக உன்னை குன்றுவேன், உன்னால் என்ன செய்ய முடியுமா செஞ்சுக்கூடான்றாங்க. கட்டி வச்சு அடிப்போம்ன்றாங்க.
அதற்கான வீடியோ எடுத்து.
அதுக்கான வீடியோ முதற்கொண்டு என்கிட்ட இருக்குது, எல்லாமே இருக்குது. என்னை கேவலப்படுத்துகிறாங்க, என் ஜாதியை பற்றி பேசுகிறாங்க, பல்ல பயலே அப்படின்னு வைக்கிறாங்க, என்னை அவ்வளோ கேவலப்படுத்துகிறாங்க. இது அந்த தெருவுக்கே தெரியும். 3வது படிக்கிற அந்த தெருவில் அந்த 3வது படிக்கிற ஒரு பையன் கூப்பிட்டு சொல்கிறான், அண்ணே இவனை நம்பி வந்துட்டேனேன். ஆனால் பாத்திரம்லாம் கழுவி முடிச்சு 4 மணிக்கு பந்தி பாத்திரம் கழுவி எல்லாம் முடிச்சதுக்கப்புறம், நீ என்ன ஜாதிடா, உனக்கு நான் பணம் தர மாட்டேன்டா, உன்னை நம்பி நான் தெரியாமல் கொடுத்துட்டேன்டான்றாங்க. ஜாதியை பார்த்தா நீங்கள் சோறு சாப்பிட்றீங்க, விவசாயி எந்த ஜாதின்னு பார்த்தா நீ அரிசி வாங்கி திங்கிற, என்ன விவசாயி என்ன ஜாதின்னு பார்த்தா நீ பருப்பு வாங்கி திங்கிற. 55 பேரும் நீ உனக்கு உசிலம்பட்டிக்காரன், நீ உன் இதை திமுறை காட்டுற, அந்த ஒச்சு பால்ட்டு நேராக கேட்குறேன், நீ அந்த திமுறை காட்டுற, உன் கட்சி பவரை காட்டுற. ஒரு பாமர மக்கள் இன்னைக்கு நான் தூக்க மாட்டு தொங்கிட்டேன்னா நீ என்ன செய்ய போற?